நீண்ட ஆயுளோடும் நல்ல சுகத்தோடும் மனம் நிறைந்த மகிழ்ச்சியோடும் எப்பொழுதும் இன்பமாயிருக்க கடவுளை பிரார்த்திக்கொண்டு தெய்வீக களஞ்சியம் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கத்தை சொல்லிக்கொண்டு இந்த பதிவினை தொடங்கலாம் வாங்க. நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடுற பதிவுகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அதன் மூலம் நீங்கள் கேட்டு பயன்பெறுவீர்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, கேளக்கிய சித்தருடைய மகிமைகள். கேளக்கியர் சித்தருடைய ஒரே ஒரு மந்திரத்தை சொன்னாவே போதும், நம்ம நினைக்கிறது அத்தனையுமே நடக்கும். அது என்ன மந்திரம்ன்றது பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இப்போது கேளக்கிய சித்தர் எப்படி வணங்கணும், அவர் நம்மளுடைய வேண்டுதல் வந்து எப்படி நிறைவேறும் அப்படின்றது நம்ம தெளிவாக பார்க்கலாம். கேளக்கிய சித்தருக்கு இப்போது கோவிலும் கட்டி கொண்டு இருக்கின்றார்கள். நாம் நினைக்கும் ஒவ்வொரு காரியமும் சீக்கிரமாக நிறைவேறணும் தான் எல்லாருமே ஆசைப்படுவோம். அப்படி நினைக்கும் பொழுது நம்ம மனிதனாக பிறந்ததிலிருந்தே கஷ்டங்கள், கவலைகள், பொறாமை, ஏற்றம் இறக்கத்துடன் தான் இன்றும் வாழ்க்கை நடத்தி கொண்டு இருக்கின்றோம். நாம் நம்முடைய கஷ்டத்தை போக்கும் ஒரு அபூர்வ சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம்தான் அது. கேளக்கியர் சித்தரின் அற்புத அவருடைய மந்திரத்தை சொன்னாலே போதும், அனைத்தும் நிறைவேறும். கேளக்கியர் சித்தருடைய மந்திரத்தை எப்படி சொல்லணுன்றது பார்த்தீங்கன்னா, அதிகாலை 4:30 to 6 பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளிச்சுட்டு நீங்கள் சுவாமி முன்னாடி உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் முன்னாடி நீங்கள் கீழே உட்காந்துக்கோங்க. கிழக்கு பார்த்தவாறே உட்காந்துக்கோங்க. உங்களுக்கு முன்னாடி வந்து ஒரு அகல் தீபத்தில் வந்து நெய் விட்டு பஞ்சுத்திரி போட்டு விளக்கு ஏற்றிடணும். அதுக்கப்புறம் ஒரு டம்ளரில் தண்ணி பிடிச்சி விளக்குக்கு முன்னாடி நீங்கள் வச்சிடணும். வச்சுட்டு நீங்கள் சாஷ்டாங்கமாக உட்காந்துக்கணும். உட்காந்துட்டு ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமகன்ற வார்த்தையை நீங்கள் 108 முறை வந்து சொல்லணும். ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்கள். இப்போது நீங்கள் ஒரு வேலை தேடின்னு இருக்கிறீங்க, உங்களுக்கு அந்த ஆஃபீஸில் வந்து வேலை கிடைக்கணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க, அதுக்காக ரொம்ப முயற்சி பண்ணின்னு இருக்கிறீங்க அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா, எனக்கு அந்த ஆஃபீஸில் எனக்கு வேலை கிடைச்சிருச்சு, கேளக்கியர் சித்தர் ஓம் நமோ நமக அப்படின்ற பாசிட்டிவான வார்த்தைகளை மட்டுமே சொல்லி நீங்கள் 108 முறை வந்து நீங்கள் சொல்லணும். இப்போ இன்னொரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, எனக்கு கடன்கள் தீர்ந்து கொண்டே இருக்கிறது. நான் கடனை வந்து அடைச்சிக்கிட்டே இருக்கிறேன். இவ்வளோ கடன் இருந்தது, அதெல்லாம் நான் அடைச்சிக்கிட்டே வந்துட்டுருக்கிறேன். கேளக்கியர் சித்தர் நமோ நமக. எனக்கு உடம்பு சரியாயிடுச்சு, கேளக்கியர் சித்தர் நமோ நமக என்ற வார்த்தையை பாசிட்டிவாக நீங்கள் இந்த பிரபஞ்சத்துக்கு நீங்கள் அதை தெரிவிக்கிறீங்க. அதன் மூலயமா நீங்கள் அந்த வார்த்தையை 108 முறை வந்து நீங்கள் சொல்லிக்கிட்டே வரணும். 108 முறை சொல்லி முடித்ததுக்கு அப்புறம் நீங்கள் உங்கள் முன்னாடி இருக்கிற டம்ளரில் இருக்கிற தண்ணீரை எடுத்து நீங்கள் அந்த சொன்ன வார்த்தைகளை வந்து 3 முறை வந்து ஊதிட்டு அதை வந்து அந்த தண்ணீரை வந்து நீங்கள் குடிச்சிடணும். நீங்கள் பஞ்சபூதங்களில் ஒருத்தங்களாக இருக்கிறது வந்து தண்ணீர். அந்த தண்ணீரை மூலயமா நீங்கள் அந்த பிரபஞ்சத்துக்கு உங்களுடைய விஷ சொல்கிறீங்க. ஒரு பாசிட்டிவான ஒரு வார்த்தையை சொல்லி அதை நீங்கள் குடிக்கும் பொழுது அது அந்த பிரச்சனையை வந்து சீக்கிரமாக தீர்க்கக்கூடியது. அதுக்கப்புறம் உங்கள் உடம்புல வேறு ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் அது கூடிய விரைவில் ஒன்றும் இல்லாமல் போகும் என்றது சொல்கிறாங்க. நீங்கள் வந்து இந்த வார்த்தையை வந்து முதல்ல வந்து ஒரு சின்ன விஷயத்தை வந்து எடுத்துக்கோங்க. ஒரு சின்னதாக சீக்கிரமாக நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனையை எடுத்துட்டிங்கன்னா இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லிவிட்டு அதை நம்பிக்கையோடு செய்யுங்க. கண்டிப்பாக ஒரு 2 நாளில் உங்களுக்கு அது ஒரு ரிசல்ட் உங்களுக்கு தெரியும். பெரிய பிரச்சனையாக இருக்குது அப்படின்ற போது மினிமம் வந்து ஒரு 6 மாதத்துக்குள்ளார அது சீக்கிரமாகவே சரியாகிடும். நம்பிக்கையோடு இதை வந்து நீங்கள் செய்யுங்க. நீங்கள் இந்த மாதிரி 108 முறை வந்து இந்த கேளக்கியர் சித்த மந்திரத்தை சொல்லின்னு இருக்கும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய அறிகுறிகள்ன்றது பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளர பட்டாம்பூச்சிகள் வந்து பறக்கும். அந்த கேளக்கியர் சித்தர் வந்து பட்டாம்பூச்சியாக உங்கள் வீட்டுக்குள்ளே வருவதாக ஐதீகம். அதுக்கப்புறம் வந்து விபூதி வாசனை வந்து நம்மளுக்கு தெரியும். வாசம் வந்து ரொம்ப மைனூட்டாக தெரியும். அதுக்கப்புறம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு விபூதி வாசனை தெரியவில்லை என்றாலும் பட்டர்ஃப்ளைன்றது பட்டாம்பூச்சி வந்து கண்டிப்பாக நீங்கள் அந்த மந்திரத்தை சொல்லி முடிக்கிறதுக்கு முன்னாடியே உங்கள் கண் முன்னாடி வந்து அவர் காட்சி கொடுப்பார் கேளக்கியர் சித்தர். அதனால் மனசார உங்களுடைய நம்பிக்கை மொத்தம் முழுவதும் என்னுடைய பிரச்சனைக்கு இதுதான் வழி அப்படின்னு மனசார நீங்கள் ஏற்றுக்கிட்டு இந்த ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக என்ற மந்திரத்தை நீங்கள் தினமும் அதிகாலை 4:30 மணிலேருந்து 6 மணிக்குள்ளார நீங்கள் சொல்லும் பொழுது ரொம்ப பவர்ஃபுல்லான நேரம். அதிகாலை 4:30 6 இந்த நேரத்துக்குள்ளார நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது அதற்கான பலன்கள் வந்து ரொம்பவே அதிகம். ரொம்ப பவர்ஃபுல்லான நேரமும் கூட. கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகள் சீக்கிரமாகவே நிறைவேறும். இந்த மந்திரத்தை வந்து சொல்வதற்கு நேரம் கடத்தாதீங்க. கண்டிப்பாக எவ்வளோ சீக்கிரம் சொல்கிறீங்களோ அவ்வளோ நல்லது.
ஃபஸ்ட்டு ஒரு சின்ன பிரச்சனையே அதற்கான ப்ராப்ளத்தை வந்து ஒரு பாசிட்டிவாக நீங்கள் இந்த பிரபஞ்சத்துக்கு சொன்னதுக்கப்புறம் அது கூடிய விரைவில் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் பெரிய பிரச்சனையை நீங்கள் சொல்லலாம். அது சீக்கிரமாகவே சரியாகிடும். ஓம் ஸ்ரீ கேளக்கிய சித்தர் நமோ நமக என்ற அந்த அற்புத சக்தி வாய்ந்த மந்திரத்தை நீங்கள் எவ்வளோ விரைவில் சொல்கிறீங்களோ அவ்வளோ விரைவில் உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் காணாமல் போகக்கூடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம்.